இன்றைக்கி two minutes yoga சேனலில் என்ன இன்றைக்கி லன்ச் இன்றைக்கி பண்ணியிருக்கீங்கோ?
இன்னைக்கு ஸ்பெஷலான லஞ்ச்.
சனிக்கிழமை ஸ்பெஷலா?
Yes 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 yes.
What special?
What ஸ்பெஷல்னா என்னது?
ஆ, நான் கண்டுபிடிச்சிட்டேன் நான் கண்டுபிடிச்சிட்டேன் தலச்சேரி மீன் குழம்பு.
ம். கரெக்டு correct.
கரெக்டாக? Correct correct correct. ம், நல்லா வெயிலுக்கு நல்லா காரசாரமாக வச்சுருக்கீங்க. Super super.
ம்.
ம், செம்மையாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க, நான் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன் அப்படி?
உங்களுக்கு தான் செட் ஆகாது, எனக்கு செட் ஆகும்.
ம் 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 ம்.
இது வந்து மத்தி ஃப்ரை. இன்னொரு ஃப்ரை என்ன?
நெத்திலி.
ஓ, அந்த நெத்திலி கருவாடு.
ம், அதில் ஃபிஷ்ஷு.
ஓ, அதோட ஃப்ரையா?
ம்
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா. வா, மனமே செம்மையாக இருக்குது நெத்திலி.
ம் ம்.
இவ்வளோ குட்டியாக வருது, முந்தைய கொஞ்சம் பெருசாக போகும்ல.
பெருசாக வரும், நல்லா பெருசாக வரும்.
இது கருவாடு மாதிரி இருக்குது, அந்த நெத்திலி கருவாடு மாதிரி துணுண்டாக இருக்குது.
ம் ம்
செம செம செமக்கா.
ம்
ம், மத்தி மீன் ஃப்ரை. எப்பா என்னப்பா மசாலா பூந்து விளாண்டுருக்கு, அட்டகாசமாக இருக்குங்க.
ம். நல்லா இருக்குல்ல?
ம், செம்மையாக வந்திருக்கு.
ம்
ஆமாம், இதில் மாங்காய் போட்டிருக்கீங்களா குழம்புல?
ம்.
ஆ, போட்டிருக்கீங்களா?
ஆமாம். எஸ்.
ஆமாம். எங்கே கிடச்சிது? கடை கிடச்சிதா?
என்னது மாங்காவா?
வந்துருச்சா மாங்காய் இப்போ?
ம். ஓ.
அப்படியா? நான் கூட போட்டிருக்க மாட்டேங்கன்னு நினச்சேன் நான்.
ம்
அது மாங்காய் போட்டால் அந்த டேஸ்ட் கொடுக்கும்.
ம் ம்
ஆக்சுவலாக கேரளாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, குழம்பு கிண்ணத்தில் ஊற்றிட்டு சாப்பாடு வந்து கையில் அப்படி உருட்டி அந்த குழம்பு தொட்டு மெதுவாக தொட்டு சாப்பிடுவாங்க.
ம் ம்
நம்ம வந்து ரசத்தை மாதிரி ஊற்றி சாப்பிட்டு பழகிட்டோம்.
ம்
நம்ம பழக்கம் அப்படி இல்லை. கொஞ்சம் காரமாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான்.
ம்
நல்லா இருக்கா குழம்பு? நல்லா மனம் செம்மையாக இருக்குது.
ம்
அப்படியே அந்த ரெட்டு கலரு, வாவ், நல்லா செம்மையாக இருக்குது.
ம் ம்
புரோட்டா கணக்கு நினைக்கிறேன், கிடச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நைட்டுக்கு ஒரு புரோட்டா வச்சு தரீங்களா?
ம்.
ம், நல்லாயிருக்கும், குழம்பு செம்மையாக இருக்கும்.
சாப்பிடுங்க. ம் ம்.
ஓகே ஓகேக்கா, நீங்கள் போய் சாப்பிடுங்க.
பரோட்டா வேணும், பரோட்டா. ஏங்க நீங்கள்? ஆ ஆ.
நீங்கள் அப்புறம் பேசிக்கலாம். நீங்கள் போய் சாப்பிடுங்க.
ம் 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 ம்.
முதல்ல சாப்பாடு முக்கியம். பேச குறைச்சிட்டு போய் சாப்பிடுங்க. போங்க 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 போங்க.
Okay, bye.